வணக்கம். இன்னைக்கு நாம வந்து இந்தியா பாகிஸ்தான் உறவுல இருக்கிற ஒரு பெரிய சவால், குறிப்பா இந்த காஷ்மீர் பிரச்சனை, இதை எப்படி சரி பண்ணலாங்கிறத பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இது ரொம்ப நாளா இருக்கிற பிரச்சனை தான். ஆனா இதுக்கு சில தீர்வு வழிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அது என்னென்ன, எப்படி வேலை செய்யும்னு யோசிக்கிறீங்களா? வாங்க பார்ப்போம்.
ஆமா, வணக்கம். இது வந்து பல வருஷமா நீடிக்கிற ஒரு சிக்கல் தான். ஆனா தீர்வுக்கான வழிகள் இல்லாம இல்ல. முக்கியமா அமைதியான முறையில ஒத்துழைப்போட எப்படி இதுல முன்னேறலாம் அப்படிங்கறது நம்ம இப்ப பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் படியா சொல்றது சண்டைக்கு பதிலா பேச்சுவார்த்தை. அதாவது ரெண்டு நாடுகளும் ஒன்னா உட்கார்ந்து பேசணும், சும்மா இல்லாம சீரியஸா.
ஆமா, நண்பர்கள் சண்டை போட்டா எப்படி பேசி தீர்ப்பாங்களோ அது மாதிரி. ஆனா அதுக்கு முன்னாடி
அதுக்கு முன்னாடி
வன்முறையே நிறுத்தணும். அதாவது இந்த துப்பாக்கிச் சூடு, குண்டு வெடிப்பு இதெல்லாம் ரெண்டு பக்கமும் நிறுத்த ஒத்துக்கணும். இது ரொம்ப முக்கியம்.
ஓ, சரி சரி. அது நடந்தாதான் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும் இல்லையா? பேசுறதுக்கும் ஒரு நல்ல சூழல் உருவாக்கும்.
கரெக்ட். அப்புறம் தான் பேச்சுவார்த்தைக்கே ஒரு அர்த்தம் இருக்கும்.
அடுத்ததா சொல்றது பொதுவான பிரச்சனைகள்ல சேர்ந்து வேலை செய்யறது. இது எப்படின்னா, இப்போ வர்த்தகம், தண்ணி பங்கீடு மாதிரி விஷயங்கள்ல.
ஆமா, அது மட்டுமல்ல, இப்ப காலநிலை மாற்றம், நோய்கள் பரவுறது, இதெல்லாம் ரெண்டு நாட்டுக்குமே பொதுவான பிரச்சனை தானே.
ஆமா, இதுல சேர்ந்து வேலை செஞ்சா ஒருத்தர் மேல ஒருத்தர் இருக்கிற சந்தேகம் கொஞ்சம் குறையும். ஸ்கூல்ல பசங்க சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ற மாதிரி.
ஹம் ஒரு நம்பிக்கை உருவாகும். சில சமயம் பாத்தீங்கன்னா ஒரு நடுநிலை நண்பரோட உதவி தேவைப்படலாம்.
நடுநிலை நண்பரா? யாரு மாதிரி?
இப்போ சவுதி அரேபியா மாதிரி நாடுகள், இல்லனா ஜி செவன் மாதிரி பெரிய நாட்டு கூட்டமைப்புகள், அவங்க வந்து ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு முடிவுக்கு வர உதவலாம்.
சரி, அவங்க நடுவர் மாதிரி செயல்படுவாங்க.
ஆமா, ஒரு நடுவரா இருந்து ரெண்டு தரப்பும் ஏத்துக்கிற மாதிரி ஒரு வழிய கண்டுபிடிக்க ஹெல்ப் பண்ணலாம்.
ரொம்ப முக்கியமான விஷயம் காஷ்மீர் மக்கள் இல்லையா, அவங்களோட நிலைமை.
நிச்சயமா, அங்க வாழற மக்களோட நலன்தான் முக்கியம். அவங்க எதிர்காலம் பத்தி முடிவெடுக்கும் போது அவங்களுக்கும் ஒரு குரல் இருக்கணும்.
ஆமா, ரெண்டு நாடுகளும் அவங்க சொல்றத கேட்டு அவங்க வாழ்க்கைய நல்லா மாத்துற மாதிரி ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும்.
அதோட சேர்த்து பயங்கரவாதத்தை முழுசா ஒழிக்கணும். எந்த காரணத்துக்காகவும் அப்பாவி மக்களை தாக்குற குழுக்களுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டோம்னு ரெண்டு பக்கமும் உரப்பா சொல்லணும், செய்யவும் செய்யணும்.
இது ஒரு கேம்ல ஏமாத்தாம நேர்மையா விளையாடுற மாதிரி இல்லையா?
அதேதான். அப்போதான் ஒரு அடிப்படை நம்பிக்கை வரும்.
முன்னாடி போட்ட ஒப்பந்தங்களை மதிக்கிறத பத்தியும் சொல்றாங்க. சிம்லா ஒப்பந்தம், லாகூர் பிரகடனம் மாதிரி.
ஆமா, அந்த ஒப்பந்தங்கள்ல சொன்ன விஷயங்களை, கொடுத்த வாக்குறுதிகளை ரெண்டு நாடுகளும் கடைபிடிக்கணும்.
ஒரு சத்தியம் பண்ணா காப்பாத்துற மாதிரி.
கரெக்ட். அது வந்து எதிர்கால பேச்சுவார்த்தைக்கு ஒரு நல்ல அடித்தளமா இருக்கும்.
கடைசியா நம்பிக்கைய வளர்க்கணும்னு சொல்றாங்க. ஆனா அது உடனே வராதே.
வராது, அது படிப்படியா தான் வரும். சின்ன சின்ன விஷயங்கள்ல ஆரம்பிக்கலாம். உதாரணமா வியாபாரத்துக்காக எல்லைய கொஞ்சம் தளர்த்துறது, பிரிஞ்சு போன குடும்பங்கள் சந்திக்க அனுமதிக்கிறது, இந்த மாதிரி.
ஓ, சின்ன சின்ன ஸ்டெப்ஸ்.
ஆமா, இந்த சின்ன படிகள் தான் காலப்போக்குல ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
ஆக சுருக்கமா பார்த்தா, அமைதியா பேசணும், சண்டையை நிறுத்தணும், சேர்ந்து வேலை செய்யணும், தேவைப்பட்டா உதவி வாங்கிக்கணும், காஷ்மீர் மக்களுக்கு செவி கொடுக்கணும், பயங்கரவாதத்தை ஒழிக்கணும், பழைய ஒப்பந்தங்களை மதிக்கணும், கொஞ்சம் கொஞ்சமா நம்பிக்கையை வளர்க்கணும். இதுதான் வழிமுறைகள்.
ம் இவன் எல்லா படிகளையும் நாம இப்போ பார்த்தோம். இதெல்லாம் கேக்கும்போது உங்களுக்கு ஒரு கேள்வி தோணுதா? இத்தனை படிகள் இருக்கே, இதுல எதை நீங்க முதல் படியா, அதாவது ரொம்ப முக்கியமான முதல் ஸ்டெப்பா நினைக்கிறீங்க? இல்ல இதுல எது பெரிய தடையா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.